கோவை ஒண்டிப்புதூர் நெசவாளர் காலனி பகுதியில் ஆதிதிராவிடர் நல மாணவர் விடுதியை ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை அரசு செயலர் லட்சுமி பிரியா மார்ச் 12ஆம் தேதி திறந்து வைத்தார். L&T நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு நிதியின் மூலம் ஒண்டிப்புதூர் நெசவாளர் காலனியில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நல மாணவர் விடுதி சீரமைக்கப்பட்டது. 90 மாணவர்கள் தங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த விடுதியில் மாணவர்களுக்கான கட்டில், மெத்தை, போர்வை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள், விளையாட்டு மைதானம், பொழுதுபோக்கு வசதிகள் போன்றவையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விடுதியின் திறப்பு விழாவில் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை அரசு செயலர் லட்சுமி பிரியா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று விடுதியை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து விடுதி வளாகத்தையும் விளையாட்டு மைதானத்தையும் பார்வையிட்ட அரசு செயலர் விடுதியை சிறப்பாக வடிவமைத்த வடிவமைப்பாளர், நிதியுதவி வழங்கிய L&T நிறுவனத்தின் நிர்வாகிகளை கௌரவித்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநரும் மாவட்டத்தின் கண்காணிப்பு அலுவலருமான ஆனந்த், L&T நிறுவனத்தின் நிர்வாகிகள் தீபக் சங்கலா, யமனப்பா, பிரயாக் விஜய், அமோல் காட்சே உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.